தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் நீட்டிப்பு மனுவுக்கு நிராகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சுசித்ரா வழங்க கேட்கலாம். வணக்கம் சுசித்ரா, இந்த மனு நிராகரிக்கிறதுக்கு என்ன காரணம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோனிஷா. டெல்லியினுடைய முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜாமீன் நீட்டிப்பு மனுவை தற்போது உச்சநீதிமன்றத்தினுடைய பதிவாளர் அலுவலகமானது நிராகரித்துள்ளது. மிக முக்கியமாக ஜூன் இரண்டாம் தேதியோடு அவருக்கு அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த இடைக்கால ஜாமீன் என்பது முடிவடைய உள்ள நிலையில் உடல்நிலையை கருத்தில் கொண்டு மேலும் ஏழு நாட்கள் வரை ஜாமீன் நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி அவர் ஒரு இடைக்கால மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். அந்த மனு மீதான ஒரு முறையீட்டை இன்று டெல்லியினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய பதிவாளர் அலுவலகத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் முறையீடாக செய்யப்பட்டது. குறிப்பாக இந்த ஏழு நாட்கள் ஜாமீன் நீட்டிப்பு குறித்து ஒரு இடைக்கா உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானது முன்வைக்கப்பட்டது. ஆனால் அதற்கு தற்போது உச்சநீதிமன்றத்தினுடைய பதிவாளர் அலுவலகம் நிரா நிராகரித்துள்ளது. அந்த மனுவை நிராகரித்ததோடு குறிப்பாக இந்த விவகாரத்தில் கீழமை நீதிமன்றத்தில் ஜாமீன் பெறுவதற்கான ஒரு அனுமதி என்பது கெஜ்ரிவாலுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இந்த ஒரு மனுவை ஏற்க முடியாது என்ற ஒரு கருத்தை பதிவாளர் அலுவலகமானது தெரிவித்திருக்கிறது. இதனால் வரும் ஜூன் இரண்டாம் தேதி அவருக்கு அந்த இடைக்கால வழங்கப்பட்டுள்ள இடைக்கால ஜாமீன் முடிவடைந்தவுடன் அவர் நேரடியாக திகார் சிறையில் நேரில் சென்று நேரடியாக சரணடைய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தான் தற்பொழுது உச்சநீதிமன்றத்துடைய பதிவாளர் அலுவலகம் மீண்டும் தெரிவித்துள்ளது. மோனிஷா.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.